தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை தொடங்குகிறது. தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள மூன்றாயிரத்து முன்னூற்று இரண்டு மையங்களில் ஏழு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் மாணாக்கர்கள் தேர்வு எழுதுகின்றனர்.
தமிழ்நாடு பள்ளிக் கல்வி பாடத்திட்டத்தில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தப்படுகிறது. அதில் முதலாவது பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை தொடங்கி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முதல் நாளில் தமிழ் உள்ளிட்ட மொழி பாடங்களுக்கான தேர்வு நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுவதும் மூன்றாயிரத்து முன்னூற்று இரண்டு மையங்களில் ஏழு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து இருநூறு பேர் பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டு மாணவர்களை விட மாணவிகள் அதிகம் தேர்வு எழுதுகின்றனர். மூன்று லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரத்து இருநூற்று ஓர் மாணவர்களும் நான்கு லட்சத்து பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு மாணவிகளும் தேர்வு எழுத உள்ளனர். இருபத்து ஓராயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஐந்து தனித் தேர்வர்களும் நூற்று இருபத்து ஐந்து சிறைவாசிகளும் பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். பொதுத் தேர்வுக்கான அரை கண்காணிப்பாளர் பணியில் நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூறு ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். முறைகேடுகளை தடுக்க நான்காயிரத்து இருநூறு பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வழக்கமாக பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள், தனித் தேர்வர்களின் புள்ளி விவரங்கள், தேர்வுக்கான உதவி மைய எண்கள் போன்ற தகவல்களை ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தேர்வுத்துறை வெளியிடும். ஆனால் இந்த முறை இந்த விவரங்களை தேர்வுக்கு முந்தைய நாளான இன்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டார். பொதுத் தேர்வு எழுதும் மாணாக்கர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்ததற்கான காரணத்தையும் அமைச்சர் கூறியுள்ளார்.
டென்த்துலேருந்து உங்களுக்கு நிறையா டீவியேஷன்ஸ் போகிறாங்க பிள்ளைங்க. மற்ற மற்ற குரூப்ஸ் எடுக்க போகிறதுக்கான அந்த பணியும் இருக்கின்றது. ஐடிஐ லெவலில் போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது பாலிடெக்னிக் லெவலில் போகிறதாக இருந்தாலும் சரி, இதுவும் இருக்கின்றது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பாலிடெக்னிக் முடிச்ச கம்பெனி டேரெக்டாக இன்ஜினியரிங் காலேஜுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு அறிவிப்பையும் முதலமைச்சர் ஹையர் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் எடுத்திருக்கிறார்கள். ஸோ இது சார்ந்து கண்டிப்பாக அதனால தான் குறைந்திருக்குமே தவிர எங்கள் ஸ்ட்ரீம் விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
இதனிடையே தேர்வு மையங்களில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம் மற்றும் கழிப்பறை வசதிகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டுள்ளன. மாணவர்கள், ஆசிரியர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. தேர்வு அறைக்குள் செல்போன் உள்ளிட்ட மின் சாதனங்களை கொண்டுவர தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹால் டிக்கெட்டில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளை மாணவர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று தேர்வுத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.